Kovai தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் உலகத்தரத்திலான அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் திறப்பு. கோவையை தலைமையிடமாக கொண்டு கண் மருத்துவத்தில் சிறந்த சேவையை வழங்கி வரும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் புதிய கட்டிட திறப்பு விழா கோவை ஆர்எஸ்புரம் ராஜஸ்தானி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கண் மருத்துவ மையத்தில் 40 ஆலோசனை அறைகள், 60 ஆப்டோமெட்ரி அறைகள், 10 அதிநவீன அறுவை சிகிச்சை அறைகள், 40 உள்நோயாளிகள் தங்கும் அறைகள் உள்ளிட்ட ஏராளமான வசதிகள் உள்ளன. இந்நிகழ்வில் பேசிய தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் டி ராமமூர்த்தி கூறுகையில், 1.20 லட்சம் சதுர அடியில் விரிவாக்கப்பட்ட வளாகம், அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் இந்த மையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும், இது தங்கள் சேவைகளை மேம்படுத்தவும் உயர்தர சிகிச்சையை வழங்கவும் உதவும் என்றும் கூறினார். மேலும் 130க்கும் மேற்பட்ட திறமையான கண் மருத்துவர்கள், 250க்கும் மேற்பட்ட அனுபவமிக்க ஆப்டோமெட்ரிஸ்ட் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பதே தி ஐ ஃபவுண்டேஷனின் உண்மையான வலிமை என்று அவர் கூறினார்.